வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
மீனராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும், என்ன பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கு. உங்க ராசியிலே பார்த்தீங்கன்னா சனி பகவான் அமர்ந்திருக்கார். அதாவது விரையாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான், லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்க ராசியிலேயே உங்க தலையிலேயே உட்கார்ந்திருக்கு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனியில ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ அந்த ஜென்ம சனிங்கும் போது மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அதாவது மனசு ஏதோ ஒரு வகையில ஒரு குழப்பத்திலையும் ஒரு தடுமாற்றத்திலையும் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் இருக்கக்கூடிய அமைப்புல அந்த தலை அந்த மூளையானது இருக்கிறது. மந்தமாக இருக்கிறது, டல்லா இருக்கு, சோம்பேறித்தனமா இருக்கு, எது செய்தாலும் அதாவது தள்ளி போட்டு கொண்டே செய்யற மாதிரி சில சமயங்கள். ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த மீனத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்ப சனி பகவான் வக்ரம் ஆகிறார். எப்ப ஆகிறார் அப்படின்னா 13/7/2025. ஸோ இந்த வக்ரம் ஆகும் போது சனி தன்னுடைய இயல்பு நிலையை மாற்றி செய்ய போகுது. வக்ரம் என்ன? இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் கெடுதல் கொடுத்து கொண்டிருந்தது, இதுவரைக்கும் ஒரு மந்தமா இருந்தது, ஒரு டல்லாக இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பவர்கள் இப்ப சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். எந்திரிச்சு ஓடுவீங்க, வேலை வேகமாக நடக்கும், விரைவாக போகக்கூடிய தன்மை, எதையாவது சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய தன்மை, லாபமும் தரும், அதே சமயத்தில் விரையும் தரும். ஸோ அப்ப என்னன்னா, இந்த மீனராசி என்பவர்களை பொறுத்தளவு இப்போ இந்த வக்ரம் சனி அடைந்த பிறகு வேகமாக எடுப்பீங்க. ஒரு டிசிஷனும் எடுத்தாலும் வேகமா எடுப்பீங்க. அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, யோசித்து எடுக்கணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த மீனராசி என்பவர்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதம் 2 கிரகங்கள் வக்ரமாகிறது. சனி பகவானும் வக்ரமாகுது, அதே சமயத்தில் புதன் பகவானும் வக்ரமாகுது. சரி, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு, பொருளாதார விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா, இரண்டுக்குரியவனான அந்த செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார். சோ 6ஆம் இடம் என்பது என்ன? ஒரு வேலை. அப்போ உங்களுடைய பணம் உங்களுக்கு வேலையின் மூலமாக பணம் வரப்போகிறது. அதே சமயத்தில் இந்த மாதத்தின் இறுதியில பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் 7ஆம் இடமான திருமணஸ்தானத்துல போய் அமர இருக்கிறார். ஸோ எப்படி பார்த்தாலும் குரு பகவான் தன காரகனான குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்குது. சுக்கிரன் சொகுசுக்கு காரகன், கையிருப்பு பணக்காரகனான சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ பொருளாதாரத்துக்கு எந்த பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு ரூபத்தில் பொருளாதாரம் வந்து சேரும். ஆனா என்னன்னா அந்த விரயம் என்கின்ற அமைப்பு இருக்கின்ற காரணத்தால செலவு அதிகமாக கூடிய தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். பணத்தை கையாளுகின்ற விஷயத்துல கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கணுங்கிறத மீனராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா குடும்ப விஷயத்துல மட்டும் மூன்றாம் நபர்களினுடைய குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏன் இதை நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா, அந்த செவ்வாய் பகவான் இப்ப கேதுவோட சேர்ந்திருக்கார். ஒரு தடை என்கின்ற அந்த கேதுவோடு சேர்ந்து 6ஆம் இடத்தில் இருக்கு. அப்ப என்ன பேச்சு கொஞ்சம், அதாவது என்ன சொல்றது, ஒரு உக்கிரமாக வரக்கூடிய தன்மை இருக்கும். அப்ப கோபத்தனம் என்பது அதிகமாக இருக்கும். அப்போ கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரணையோட போகணுங்கிறத இந்த மீனராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாம் அதிபதி வலிமையா இருக்கார். அப்ப மூன்று வலிமையா இருந்தால் தைரிய வீரியம் சூப்பரா இருக்க போகுதுன்னு அர்த்தம். அப்ப எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கும். அதுல எந்த குறை இல்லை. பிரயாணம் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும். இந்த மாதிரியான அமைப்புகள் இந்த மீனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். ஒரு வீடு வண்டி வாங்கலாமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமா வாங்கலாம். அது வாங்குவதற்கு எந்த தடை இல்லை. லோன் கிடைக்குமா? கிடைக்கும். பணம் வெளியிலிருந்து கிடைக்குமா? கிடைக்கும். அந்த சூரியனோட சேர்ந்திருக்கார், 6ஆம் அதிபதியோட சேர்ந்திருக்கார், கடன் கொடுக்கக்கூடியவனோட அந்த குரு பகவான் சேர்ந்திருக்கு. அப்போ நிச்சயமா கடன் கிடைக்கும். வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குண்டான யோகம் இருக்கு. ஏன்னா வாகனத்துக்கு காரக கிரகம், வீட்டுக்கு காரக கிரகமான சுக்கிரனை ஆட்சி பலத்தோட வலிமையா ஸ்ட்ராங்கா உட்கார்ந்திருக்கார். ஸோ அதுக்கான எண்ணங்கள் எல்லாம் செயல்படுத்தும். அப்போ வாங்கலாம். ஆனா புதன் வக்ரமா இருக்கு. அப்போ டாக்குமெண்ட் சரியா இருக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு கண்ணுக்கு பட்டுட்டே இருக்கும். அப்போ அந்த இடத்தில் ஏதாவது இருக்கா, பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத 100% பார்க்கணும் இந்த மீனராசி அன்பர்கள் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி என்பர்கள் வேலையில வந்து ஒரு திருப்தி இல்லாத தன்மை இருந்துட்டே இருக்கும். வேலை மாறிடலாமா, எனக்கு இங்கே பிடிக்கல, ஏதோ ஒரு மாதிரி இருக்கு, டென்ஷனாக இருக்குது, ப்ரெஷராக இருக்குது அப்படிங்கிற தன்மை வந்து இந்த மீனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஸோ இந்த சனி வக்ரம் அடையக்கூடிய இந்த காலகட்டத்தில் அந்த வேகமாக மாறிடணும், வேகமான டிசிஷன் எடுக்கணும், எனக்கு இது பிடிக்கல டக்குன்னு வெளியில் வர்றது, ஸோ இந்த மாதிரி வேலைகள் கூடாது. அப்படி இந்த மீனராசி என்பர்கள் வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகணும்னா இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் மாறணும். இதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு வேலை செய்யுங்க. அவசரப்பட்டு விட்டுட்டீங்கன்னா வேலை கிடைப்பதற்கு 2, 3, 4 மாதங்கள் கூட டைம் எடுக்கும். அதுக்குள்ள உங்களுடைய மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாகும், வேலை அதாவது மனம் பாதிக்கப்படும் என்பதை மைண்டில் வச்சுக்குங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த காலகட்டம் ஜென்ம சனி காலகட்டம், வேலைப்பளு அதிகமாக இருக்கும், வேலையில் பிடிக்காது, வேலையில் திருப்தி இருக்காது. ஸோ திருப்தி இருக்காதுங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். யாருக்கும் நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள போகக்கூடாது. இப்போ இந்த ஜென்மசனி காலத்தில் மனதை மயக்கக்கூடிய சில விஷயங்கள் நடந்துவிட்டு அதனால் பின்னாடி கஷ்டப்படக்கூடிய தன்மைக்கு உருவாக்கிறோம். ஸோ அதனால் என்ன நான் சொல்கிறேன்னா, வேலையை மட்டும் கோவப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு விட்டுறக்கூடாது இந்த மீனராசி என்பவர்கள் வருகின்ற 2 வருட காலத்துக்கு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்குங்க. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் அதுக்கான என்ன ஓட்டங்களை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதில் எந்த ஜென்மசனி காலத்தில் திருமணம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. ஆனால் திருமணம் நடக்கும், நடக்காதுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் என்னன்னா, கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடு இருக்கக்கூடிய தன்மை, மனதில் சில குழப்பங்கள் வரக்கூடிய தன்மையை அது உருவாக்கும். இதுதான். மற்றபடி திருமணத்துக்கான அத்தனை முயற்சிகளும் அத்தனை தன்மைகளும் உங்களுக்கு ஏற்படுத்தும். நிச்சயமா ஜென்மசனி காலத்தில் நிறைய பேர்த்துக்கு திருமணம் நடந்திருக்கு. அதனால் நீங்கள் அதை பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை. குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கிறார், அட்டமஸ்தானத்தை பார்க்கிறார். ராசி அதிபதி லக்ன அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கிறது ஒரு நல்ல தன்மை தான். எதுக்கு நல்ல தன்மை? திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். திடீரென்று வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த மீனத்துக்கு ஏற்படுத்தும். வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம், ஸோ இப்படி வெளியே நகர்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். ஒரு சிலர் தன்னுடைய சொந்த தொழில் அல்லது தொழில் விஷயமாக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பு, அல்லது வேலை விஷயமாக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பு. ஒரு சிலர் படிப்புக்காக, படிப்பதற்காக வெளிநாட்டில் போகக்கூடிய அமைப்புகள், அல்லது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறது பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஸ்டேட் விட்டு அதர் ஸ்டேட்டில் அல்லது அதர் டிஸ்ட்ரிக்டில் போய் ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மீன ராசிக்கு இயல்பாகவே இந்த காலகட்டம் அமையப்பெறும். ஏன் சொல்றேன்னா, குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கிறார், விரயஸ்தானத்தை பார்க்கிறார், வெளிநாட்டு ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ நகருதல் 12ஆம் இடத்தில் ராகு வேற உட்கார்ந்துருக்கு. அப்போ வெளிநாடு வாய்ப்புகள், அந்நிய தேசங்களுக்கு சென்று வருவது, இது எல்லாமே உகந்தது. இந்த கோச்சார ரீதியாக உகந்த தன்மை தான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா இந்த இடத்துல நம்ம சொல்லலாம். ஒரு